Hello everyone, welcome back to channel. இன்றைக்கி என்ன ரீடிங் பார்க்க போகிறோன்னா, முருகன் சொல்லும் message. Pile 1, pile 2, pile 3 இந்த 3 நம்பரில் முருகனை நினச்சி ஏதாவது நம்பர் சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பைல் 1 சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங். முருகா, பைல் 1 சூஸ் பண்ணவங்க ஓ முருகா ஓ முருகா கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்க. முருகனோட அருள் நிறையாவே இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அது வந்து ஃபுல் ஃபோக்கஸ் அதில் தான் இருக்குது, அந்த ஒர்க்கில் தான் இருக்குது. ஃபுல் ஃபோக்கஸ் அந்த ஒர்க்கில் தான் இருக்குது. அதனால யார்ட்டையுமே ரொம்ப பேசுறது கிடையாது, யார்ட்டையுமே ரொம்ப பேசுறது கிடையாது. அந்த ஒர்க்கு நடக்குமா நடக்காதான்றது வந்து ஒரு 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 இதுலேயே இருக்கீங்க. அந்த ஒர்க் முடிஞ்சே ஆகணும் அப்படின்றதுல இருக்கீங்க. பைல் 1 சூஸ் பண்ணவங்க இப்படி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஃபுல் ஃபோக்கஸ் அந்த ஒர்க்கில் தான் இருக்குது. கூடிய சீக்கிரம் அந்த ஒர்க் நடக்க போகுது. ஒரு சில பிளாக்கேஜ்னால I think உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரூட் சக்ரா வந்து பிளாக்காக இருக்கிற மாதிரி தெரியுது. அதுக்குரிய யோகா அந்த மாதிரி ப்ராக்டிஸ்லாம் பண்ணுங்கள். ட்ராவல் பண்ணக்கூடிய நேரம் வருது, ட்ராவல் பண்ணுவீங்க சீக்கிரம். யாராவது கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற போது கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. அடுத்து வந்து உங்களோட திங்கிங், உங்கள் பிளானிங் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். பர்ஃபெக்டாக நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த ஒர்க்கு பண்ணுறதுக்கான நல்லா திங்க் பண்ணி கரெக்டாக தான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகிட்டு பிளாக்கேஜ் இருக்குது. முருகனோட அருளால் அந்த ஒர்க்கு முடிஞ்சிரும்.
யாரோ அந்த ஒர்க்கு முடிஞ்ச பிறகு உங்களுக்கு வந்து வரக்கூடிய லாபங்கள் அதிகமாக இருக்கும். அந்த ஹெல்ப்பை எதிர்பார்த்துக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு அந்த ஹெல்ப்பும் கிடைக்கும். உங்களுக்கு அந்த ஹெல்ப்பும் கிடைக்கும். ஸோ வந்து நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் அது வந்து ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லை வந்து படிக்கிறவங்களா கூட இருக்கலாம், இல்லை வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராசஸ் வந்து நடக்காமல் அப்படியே கொஞ்சம் பிளாக்கேஜ் ஆகிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அதுக்குரிய வேகமாக நடக்கக்கூடிய ப்ராசஸ் நடக்கும், சீக்கிரம் நடக்கும். முருகன் சொல்லும் மெசேஜ் இதான். கமெண்ட் செக்ஷனில் ஓம் முருகான் டைப் பண்ணுங்கள். பைல் ஒன்னோட முருகன் மெசேஜ் இதான். நெக்ஸ்ட் பைல் டூக்கு பார்க்கலாம். முருகா, பைல் டூக்கு முருகன் மெசேஜ் சொல்லுங்கள் முருகா. பைல் டூ சூஸ் பண்ணுங்க. ஓம் சரவண பவ ஓம் டைப் பண்ணுங்க கமெண்ட் செக்ஷனில். சூஸ் பண்ணவங்க மேரேஜுக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, யாருக்காவது மேரேஜ் பார்த்துட்ருக்கீங்க, இல்லை பொண்ணோ பையனோ யாருக்கு வேணாலும் பார்த்துருந்தாலும் கூடிய சீக்கிரம் அந்த பொண்ணும் பையனும் கிடைக்க போகுது. அந்த ப்ராசஸ் வேகமாக நடக்க போகுது. சீக்கிரம் வந்து மேரேஜ்க்கான வேலைகள் நடக்க போகுது. சீக்கிரம் மேரேஜ் நடக்க போகுது. யாராவது வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு சீக்கிரம் வந்து வேலைகள் முடிய போகுது. அதுக்குரிய செலிப்ரேஷன் டைம் ஆரம்பிக்க போகுது. சீக்கிரம் வந்து வீடு பால் காய்ச்சறதுக்குரிய ப்ராசஸ் வேகமாக நடக்க போகுது. உங்களோட த்ரோட் சக்கரா வந்து ரொம்ப பேலன்ஸாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீலிங் இருக்குது. நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் மற்றவங்க நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பேசுவீங்க. கேட்க உங்கள் கூட ஒரு 10 பேராவது இருப்பாங்க கூட, நீங்கள் சொல்லி கேட்குற மாதிரி இருக்கும். இதனால் நடந்த பிரச்சனைகள், கல்யாணத்துக்கு பொண்ணு மாப்பிள்ளை தேடினதுலேருந்து சம் சம் ப்ராப்ளம்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சுல்ல, அந்த ப்ராப்ளம்லாம் இப்போ எண்ட் ஆக போகுது. இந்த ஃபேமிலி இஷ்யூஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துக்கிட்டு இருந்துச்சு, அந்த ப்ராப்ளமும் முடிய போகுது.
ஃப்ரெண்டு யாரோ ரிலேட்டிவ்லேயே ஒரு கொடுத்த பணம் வந்து இன்னும் வராமல் இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த பணம் வருமா வராதா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்கீங்க. கொஞ்சம் அவங்க பேசுகிறத பார்த்தா உங்களுக்கு நம்பிக்கை இல்லாத மாதிரி தெரியுது. உங்களுக்கு வந்து அந்த பணம் வருமா வராதுன்ற கன்ஃபியூஷன்லேயே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. 6 வீக்ஸில் அந்த பணம் வரும். 10 10 அந்த நம்பர் கூட பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஃபெதர்ஸை பார்ப்பீங்க. அதெல்லாம் வந்து முருகன் அருளால் நடக்குது. உங்களோட குழந்தைங்க வந்து கொஞ்சம் சொன்ன பேச்சு கேட்காம இருந்தவங்கெல்லாம் இப்போ வந்து உங்கள் பேச்சு கேட்பாங்க. த சன் கார்டு, த பாசிட்டிவான கார்டு வந்திருக்கு. ஓப்பனாக பைல் 2க்கு வந்து சீக்கிரம் மேரேஜ் நடக்க போகுது. It's a good சைனாக தெரியுது. உங்களோட பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல க்ரோத்தை கொடுக்க போகுது. வேலையில் ஜாப்பில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இல்லை இடம் விட்டு இடம் மாறுறதுக்கு கூட சான்ஸ் நிறையா இருக்குது. உங்களோட குழந்தைங்க ரொம்ப நல்லா படிப்பாங்க, நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க. படிக்கிற குழந்தைங்க வந்து பர்ஃபெக்டாக வந்து அவங்க பிளான் பண்ணி கரெக்டாக படிப்பாங்க. இதான் பைல் 2க்கு முருகன் சொல்லும் மெசேஜ். பைல் 3க்கு பார்க்கலாம். பைல் 3 சூஸ் பண்ணுங்க. வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு டைப் பண்ணுங்க. முருகா, பைல் 3க்கான மெசேஜ் சொல்லுங்கள். பைல் 3 சூஸ் பண்ணவங்க வீடு கட்டிகிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஏகப்பட்ட ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. மணி விஷயமா ஒர்க்கு சீக்கிரமாக நடக்காமல் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு தேவையான மணி இந்த வீடு கட்டுறதுக்குரிய மணி வரும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து.
இந்த பிளாக்கேஜ் கூட ஒரு காரணம் வந்து சம் நெகட்டிவ் எனர்ஜினால தான் எனக்கு தோணுது. அந்த நெகட்டிவ் எனர்ஜினால தான் இது நடக்குதுன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. கூட இருக்கிறவங்கள்ட்ட எதை சொல்லணுமோ அதை மட்டும் சொல்லுங்கள், எல்லாத்தையும் சொல்லாதீங்க. மனசுல வந்து நம்மளை பற்றி ஒரு நல்ல எண்ணங்கள் இருக்க மாட்டேங்குது. சீக்கிரம் அந்த வீடு கட்டுற ப்ராசஸ் முடிய போகுது. நீங்கள் எதிர்பார்த்த பணமும் அந்த வீடு கட்டுறக்கூடிய பணமும் வர்றதுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது. படிக்கிற குழந்தைங்க வந்து ரொம்ப அருமையாக படிப்பீங்க. அது காலேஜ் படித்தாலும் ஸ்கூல் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களோட தேர்ட் ஐ சக்கரா ரொம்ப பேலன்ஸாக இருக்குது. காலேஜ் படித்தாலும் ஸ்கூல் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களோட தேர்ட் ஐ சக்கரா ரொம்ப பேலன்ஸாக இருக்குது. கொஞ்சம் கோவங்கள் அதிகமாக வர்ற மாதிரி எனக்கு ஃபீலிங் இருக்குது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க படிக்கிறதுக்காண்டி. எந்த I think நீங்கள் பைல் 3 சூஸ் பண்ணவங்க ஒரு பிக்னிக் ஸ்பாட்டுக்கு உங்கள் ஃபேமிலியோடு போகிறதுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு க்ரோத் வந்து பேலன்ஸாக இருக்கும். உங்களுக்கு வந்து கூடயும் இருக்காது, கம்மியாக இருக்காது, அப்படி நார்மலாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். இதான் முருகன் சொல்லும் மெசேஜ். பைல் 3க்கான மெசேஜ் இதான். உங்களுக்கு ஒரு சில பேருக்கு இந்த ரீடிங் பொருந்தலாம், பொருந்தாமல் இருக்கலாம். பொருந்துறவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for supporting me. Bye bye.